சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது A M House Sales Trichy. Trichy K K Nagar wireless road, அந்த பெட்ரோல் பங்கு அப்படியே ஆப்போசிட்டில் அப்படியே நடந்து வரலாம். ஒரு நூறு மீட்ரு தான் இருக்கும். மெயின் ரோட்டில் பக்கத்தில் தான் இருக்குது இது. ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டிக்கலாம், இல்லைனா ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டலாம், இல்லை ஒரு வீடு கூட கட்டுறதுக்கு ஒரு தோதான இடம், கடையும் கட்டிக்கலாம். கிழக்கு பார்த்த மனை மூவாயிரம் சதுரடி இருக்குது, எல்லாம் ஸ்கொயராக இருக்குது. இது ஒரு ரோடு. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய வீடு பார்க்குறதுக்கும் வீடு வாங்குறதுக்கும் உதவியாக இருக்கும். திருச்சி கே கே நகர், அதுவும் மெயினில் இருக்குது இந்த இடம். அந்த ரோடு கூட பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்டுக்கு முன்னாடி நாற்பது அடி ரோடு, ரெண்டு பக்கம் மூணு பக்கம் ரோடு உள்ள மெயினில் இருக்குது. நாலு பக்கமும் காம்பவுண்ட் சுவர் போட்டு ரெடியாக இருக்குது. மூவாயிரம் சதுரடி, விலையும் சீஃபு தான். நண்பர்களே, விருப்பம் நம்பர் தொ இந்த மெயின் இடத்துலேருந்து நான் அந்த அந்த ரோட்டுக்கு போகிறோம், மெயின் ரோட்டுக்கு போகிறோம் பாருங்கள். இதான் வர்ற பாதை. இது ஸ்ட்ரெயிட்டாக அப்படி வந்து ஒரு பெண்டு வளைச்சிட்டோம்னா தெரியும் பாருங்கள், பெட்ரோல் பங்கு தெரியும். நேராக ஏர்போர்ட் ரோடு. இங்கே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கே கே நகர் பஸ் ஸ்டாண்டு போகிறது, ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உடையாம்பட்டி ரோடு. இது பெரிய ஆலமரம். இந்த இடத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக நடந்து போயிடலாம். நடக்கிற தூரம் தான் இருக்குது. அழகான பிளாட்டு உங்களை தேடி வந்திருக்கு, பயன்படுத்தி கொள்ளுங்கள்.